எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது,
இன்னைக்கு நம்ம சிகப்பரிசியை எப்படி வந்து சமைக்கலாம்னு சொல்லி செஞ்சு காட்ட போறேன். நிறைய சத்து உள்ள இந்த சிகப்பரிசி வந்து நம்ம சின்ன வயசுல சர்க்கரையெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்ருப்போம். ஆனா இது எப்படி சமைக்கிறது, எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போறேன்.
வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த சிகப்பரிசியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கம்மி பண்ணும், நிறைய வந்து இரும்பு சத்து இருக்குது, எலும்புகளையும் பற்களையும் பாதுகாக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து இந்த அரிசியை வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம வெளியில் போகாமல் நம்ம இருக்க மாட்டோம். அந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு உண்டான சத்துக்கள் எல்லாம் இதில் இருக்குது. ஸோ இது ரொம்ப நல்லது. இது வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிடலாம். நிறைய வந்து செரிமானம்லாம் வந்து ட்ரபிளாக இருந்தால் அதெல்லாம் வந்து சரி பண்ணும். ஈஸியாக செரிக்கக்கூடிய ஒரு அரிசி. வாங்க இது எப்படி குக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நம்ம நைட்டே வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. இப்போ நாளைக்கு நம்ம வந்து இதை எப்படி குக் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது காலையில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போது நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம குக்கரில் நம்ம போட்டு சமைக்க போகிறோம். இந்த கிளாஸ் அளவுக்கு தான் நான் எடுத்தேன். ஒரு கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணிங்கிற கணக்கில் ரெண்டு கிளாஸுக்கு ஒரு நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கரில் எல்லாம் போட்டு கலந்துட்டு இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அடுத்த ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து விசில் வச்சிடலாம். ஒரு ஆறு விசில் வரட்டும். ஆறு விசில் வந்ததுக்கு அப்புறமா சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த ப்ரெஷர் எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து குழஞ்சி இந்த மாதிரி வேகணும். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நல்லா குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் சாப்பிட முடியும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து பரிமாறும் போது சூப்பராக இருக்கும் சாதம். ஆறு ஆறு வந்து திக்காயிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். ஆற ஆற வந்து திக்காயிடும். இதில் வந்து நம்ம வந்து தயிர் சேர்த்து நம்ம ஏதாவது ஒரு சைட் டிஷ் வந்து காய்கறியோ இல்லை நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா சிக்கன் வறுவலோ இது மாதிரி தொட்டு சாப்பிடலாம். இல்லை சிக்கன் வறுவல் வச்சு நம்ம வந்து இந்த இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரைஸு. இந்த ரைஸ் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.